தூத்துக்குடியில் தனியார் பள்ளிக்கு சாலை போட்டு தரச் சொல்லி நாம் தமிழர் கட்சியினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவலை தருகிறார் எமது செய்தியாளர் மோகன்ராஜ். மோகன்ராஜ், கள தகவலை பதிவிடலாம்.
வணக்கம் ராம்குமார். தூத்துக்குடி எட்டயபுரம் சாலையில் அண்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ளது சென்ட் ஆன்ஸ் பள்ளி. தனியார் பள்ளியான இங்கு சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த பள்ளி நிலையில் பள்ளி நிர்வாகம் திறப்பின் போது தங்கள் பள்ளிக்கு சாலை போட்டு தர சொல்லி மாநகராட்சியிடம் கூறியதாக கூறப்படுகிறது. மாநகராட்சி அதிகாரிகள் தனியார் சாலை போடுவது என்பது கடினம், அதை பொதுப்பாதையாக மாநகராட்சிக்கு எழுதி கொடுத்தால் சாலை அமைத்து தருவதாக கூறியுள்ளனர். இந்நிலையில் இன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் நாம் தமிழர் கட்சியினர் பள்ளி குழந்தைகள் மற்றும் ஆசிரியர்களை திரட்டி சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் எட்டயபுரம் சாலையில் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் தூத்துக்குடியிலிருந்து எட்டயபுரம், கோவில்பட்டி, அருப்புக்கோட்டை, விருதுநகர், மதுரை, சென்னை செல்லும் வாகனங்கள் செல்ல முடியாமல் போக்குவரத்து ஸ்தம்பித்தது. சென்னை மதுரையிலிருந்து தூத்துக்குடி வரை வரும் வாகனங்களும் தூத்துக்குடி ஊருக்குள் தூத்துக்குடி பேருந்து நிலையத்திற்கு வர முடியாமல் சிரமந்த சிரமத்திற்கு உள்ளாகின. காலை நேரம் என்பதால் இந்த சாலை மறியல் போராட்டத்தால் ஏராளமான வாகனங்கள் சாலையின் இருபுறமும் அணிவகுத்து நின்றதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் முதல் வேலைக்கு செல்லும் நபர்கள் என அனைவரும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சாலையிலே தவித்தனர். இதனால் எட்டயபுரம் சாலை முழுவதும் வாகனங்களால் நிறைந்து காணப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மேயர் ஜெகன் பெரியசாமி போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதோடு பள்ளிக்கு செல்லும் சாலையை பொதுப்பாதையாக மாநகராட்சிக்கு எழுதி கொடுத்தால் உடனடியாக சாலை அமைத்து தருவதாக கூறினார். இதனைத் தொடர்ந்து பள்ளி நிர்வாகம் தரப்பில் கலைந்து சென்றனர். ஆனால் நாம் தமிழர் கட்சியினர் சிறிது நேரம் சாலையில் நின்றிருந்தவர்களை காவல்துறையினர் பேசி அனுப்பி வைத்தனர். இதனால் சுமார் ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு போக்குவரத்து சீரானது. ராம்குமார்.
மோகன்ராஜ், தகவலுக்கு நன்றி.